அனைவருக்கும் மாலை வணக்கம். ஒரு பானை சோற்றுக்கு ஒரே ஒரு சோறுதான் பதம் என்பது போல ஒட்டுமொத்த வன்னியர்களின் வாழ்வையை மாற்றியமைக்கும், வாழ்வையில் விளக்கேற்றி வைக்கப் போகும் விக்கிரவாண்டி ஒரு இடைத்தேர்தலில் ஒட்டுமொத்த வன்னியர்களும் அங்கு இருக்கும் வாக்காளர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சியை வெற்றி பெற செய்துவிட்டால், ஆளுங்கட்சியான திமுகவை தோற்கடித்து விட்டால் நிச்சயமாக திமுக என்ன நினைக்கும், ஒட்டுமொத்த வன்னியர்களும் ஒன்று சேர்ந்து விட்டார்கள், நாம் உடனடியாக பத்து புள்ளி ஐந்து இடஒதுக்கீடை அமல்படுத்தவில்லை என்றால் தமிழகத்தில் உள்ள அத்துணை வன்னியர்களும் பாட்டாளி மக்கள் கட்சி பின்னே அணிவகுத்து விடுவார்கள் என்று உடனடியாக பத்து புள்ளி ஐந்து இடஒதுக்கீடு அமல்படுத்துவார்கள். ஆக ஆகையால் ஒட்டுமொத்த விக்கிரவாண்டியில் வசிக்கும் அனைத்து வன்னிய உறவுகளும் நீங்கள் இந்த முறை தமிழகத்தில் உள்ள அத்துணை வன்னியர்களுக்காகவும் நீங்கள் ஒரே ஒரு முறை பாட்டாளி மக்கள் கட்சியை வெற்றி பெற செய்யுங்கள். நன்றி.
அன்றைக்கு நம்மை ஆதரிப்பதற்கு யாரும் இல்லை. இன்றைக்கு வன்னியர் சங்கம் என்று சொல்லிக் கொண்டு இருக்கின்ற இவனெல்லாம் ஒவ்வொரு கட்சியில் இருந்தான். இந்த ஜெகத் ரட்சகன் அதிமுகவில் இருந்தான், வாழப்பாடியார் காங்கிரஸில் இருந்தான். நாம் ஆதரவு இல்லாமல் அனாதையாக நடுத்தருவில் நின்று கொண்டு நம்மை ஆதரிக்க யாரும் இல்லை என்று கேட்கும் பொழுது அன்றைக்கு நடந்த துப்பாக்கிச் சூட்டை கண்டித்து பத்திரிகையில் கூட இவன் ஒரு அறிக்கை கொடுக்கவில்லை, யாரும் ஆதரிக்கவில்லை. ஆனால் சிறைச்சாலையிலிருந்து விடுதலையாகி வெளியே வந்து பாதிக்கப்பட்ட அனைத்து கிராமங்களுக்கும் அனைத்து வீடுகளுக்கும் வந்து உங்களை காப்பாற்றுவதற்கும் கரை சேர்ப்பதற்கும் நான் இருக்கிறேன், கவலைப்படாதீர்கள் என்று சொன்ன ஒரே தலைவர் நமது இனமான காவலர் டாக்டர் ஐயா அவர்கள் தானே தவிர வேற யாரும் இல்லை.